ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரெண்டு மூணு நாள் ஆகும்போது இந்த வாழைப்பழங்கள் என்ன செய்யணும்னா கலர் வந்து மேலே தொலிகள் வந்து கருத்து போயிருக்கும் பார்த்துங்க. கருத்து போயிருக்கும்போது பிள்ளைங்கள்ட்ட சாப்பிட கொடுக்கும்போது அது சாப்பிடாது, ஏதோ நாசம் ஆன பழங்களை கொடுக்குற போல் அவங்க நினைப்பாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த பழங்களை எல்லாம் தனியாக எடுத்து தோலை உரிச்சிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இந்த இது போல் எடுத்து குட்டி குட்டியாக வெட்ட தொடங்கணும் பார்த்துடுங்க. ஐஸ்கிரீம் தான் உருவாக்க போகிறோம்.
ஸ்லைஸ் ஆகும்.
வெட்டு வெட்டு. இப்போ நாளைக்கு இல்லையே வெட்டி முடிப்போம். வேகமாக வெட்டுடா, ஸ்பீடாக வெட்டணும். ரெண்டு மூணு, ஆமாம் அது சூப்பர் ஐடியா. ரெண்டு மூணு சேர்த்து வெட்டி அதுக்குள்ளே போடு. எடுத்து மிக்சி ஜாரில் அப்படியே குட்டி குட்டியாக வெட்டி மிக்சி ஜாரில் போட்டுவோங்க. இதுக்கு கூடவே போடு, போதும். மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுட்டு ஒரு பதினஞ்சு பேரித்தம்பழத்தை என்ன செய்யுங்க, இந்த விதையை எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு பேரித்தம்பழத்தை இதுக்கு கூட போட்டுவோங்க. பதினஞ்சு எண்ணம் போதும். நான்கு பழத்துக்கு ஒரு பதினஞ்சு எண்ணம். ம் அதுக்கு கூடவே அரை மூடி தேங்காய் துருவல், அப்புறமா நாட்டு சர்க்கரை. தேங்காயை அடிக்கும் போது அதுக்கு உள்ளாடி இருக்க தண்ணியும் கூட இதுக்கு கூட சேர்க்கலாம் பார்த்துடுங்க. தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் போட்டு என்ன செய்யணும், மிக்சியில் வச்சு அப்படியே சிறிதளவு தண்ணீர் விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இதில் என்ன செய்யணும்னா வாழைப்பழம், பேரித்தம்பழம், தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம் நம்ம. நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் வச்சு என்ன செய்யுங்க, அடித்து அப்படியே ஜாம் ஆக்கிருங்க. அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் விட்டு வச்சுக்கோங்க. இதில் பதாம், பிஸ்தா அதெல்லாம் பொடிச்சு இதுக்கு மேலே தூவி விட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் பார்த்துடுங்க. நல்ல ருசியாக இருக்குது, நல்ல டேஸ்டாக இருக்குது. கொள்ளாம் கொள்ளாம் கட்டியாலா சூப்பராக இருக்குது. வாவ். இப்படி செய்து கொடுங்க. அப்படின்னா குழந்தைகள் என்ன செய்வாங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஐஸ்கிரீம் டப்பாயில் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா என்ன செய்திருவாங்க, கடையில் இருந்தால் வாங்கி கொண்டு வந்துடுவாங்கன்னு நினச்சிட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சத்தானது, உடல் நலத்திற்கு முத்தானது, ரொம்ப கெத்தானது. இதை நீங்களும் முயற்சித்து குழந்தைகளுக்கு கொடுத்து அசத்துங்க. இதே போல் கிராமத்து சமையல் மற்றும் நவ நாகரிகமான உடைகளை பற்றி அறிந்து கொள்ள அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கோங்க. அடிக்கடி நம்ம வந்து எத்தி பார்ப்போம்.
சில குழந்தைகளுக்கு அம்மா படித்து படித்து சமையல் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இதே போல் மற்ற கடையிலேருந்து கிடைக்க டப்பா இல்லைன்னு அடைச்சி வச்சு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சொன்னால் என்ன செய்வாங்க, வேகமாட்டு எம்மி என்ன டேஸ்ட்டாக இருந்தாலும் டேஸ்ட்டு எப்படி இருந்தாலும் என்ன செய்திருவாங்க, அப்படியே கடைசி வரை என்ன செய்திருவாங்க, சாப்பிட்டு இனிமையாக முடிச்சிடுவாங்க. அதனால் சில விஷயங்களை இப்படியும் பண்ணி கொடுக்கலாம். அவங்க உடம்பு போகணும், அவங்க உடம்புக்கு சில த சத்துக்கள் போகணும். அதற்கு நம்ம என்ன செய்யணும், பல விதத்திலும் முயற்சி செய்யலாம். அது தப்பு இல்லைங்க. நன்றி, வணக்கம். அதுபோல் இந்த பழங்கள் இருக்க பழங்களை எடுத்துகிட்டு பழத்தையோட தோலை என்ன செய்யணும்னா குட்டி குட்டியாக அரிஞ்சு கோழிகளுக்கு சாப்பிட பார்த்துடுங்க. அரிஞ்சு கொடுத்தா சாப்பிடும். அதோட பல்லு இல்லை பார்த்தீங்களா, கடிச்சு சாப்பிடாது, கொத்தி கொத்தி சாப்பிடுவாங்க. அதுக்காண்டி என்ன செய்யணும்னா சிறுசு சிறுசா பெருசு பெருசாக கொடுக்க கூடாது. தோலை அவங்களால கொத்தி சாப்பிட கஷ்டமாக இருக்கும். இப்படி சிறுசு சிறுசாக வெட்டி வெட்டி கொடுத்துட்டிங்கன்னா என்ன செய்திருவாங்க, ஈஸியாட்டு சாப்பிட்ருவாங்க.
கோயிலில் ஸ்கூலில் ஏழாம் மாதம் இல்லைன்னா எட்டாம் மாதம் போட்டித் தேர்வுக்கு ரெடி ஆகுவாங்க. பிள்ளைங்களை எல்லாம் ஆர்ட்டு, டான்ஸு அப்படி எல்லா விதத்துலையும் நீங்கள் பயிற்றுவீங்க. அடுத்து பிள்ளைங்க நல்ல டேலண்டாக வளருவாங்க.